ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் Nagasowmiya. இன்னைக்கு புடலங்காய் தயிர் போட்டு பொரியல் செஞ்சுருக்கோம். இந்த பொரியல் வந்து அருமையாகவும் சுவையாகவும் இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சாப்பாடு வெறுமனையாகவும் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பெரியவங்க முதல் சிறியவர் வரை நல்லா விரும்பி உண்ணக்கூடிய இந்த புடலங்காய் பொரியல். இந்த புடலங்காய் பொரியல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா இயற்கையாக சத்துள்ள உணவு. இது வந்து கால் வீக்கம் உள்ளவங்க, இந்த சுகர் கால் இருக்கிறவங்க வந்து, கால் வீக்கமாக இருக்கிறவங்க வந்து இதை வாரத்தில் 3 நாள் சாப்பிட்டாங்கன்னா நல்லா நீர் வடியும், உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமானது, நல்லா சத்தானது. இந்த பொருள்களை செய்யறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். புடலங்காய் இன்றைக்கி நம்ம வந்து புடலங்காய் பொரியல் செய்ய போகிறோம். நான் புடலங்காய் 3 புடலங்காய் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து 2 கீறி வச்சுருக்கிறேன். மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா இடித்து போட்டால் ருசியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு வந்து ஒரு சேரை எடுத்து வச்சுருக்கிறேன். உளுந்து வறுத்து பொடி பண்ணதை எடுத்து வச்சுருக்கேன். தயிர் சிறிதளவு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க செய்யலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தேங்காய் எண்ணெய். இப்போ சிறிதளவு கடுகு போட்டுக்கிறோம். கடுகு பொரியட்டும். இப்போ வந்து கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் என்ன செய்யணும், இந்த பூண்டு இடித்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதுக்குள்ளே போடணும். இடித்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக நல்லா அருமையாக இருக்கும். இப்போ என்ன செய்யணும், கடலப்பருப்பு போடணும். இப்போ வந்து முந்திரி பருப்பு போடணும். சிம்மை குறைச்சி வச்சுக்கணும். இப்போ வந்து பச்சை மிளகாய் வெங்காயத்தை போடணும். இப்போ நல்லா கிண்டி விடணும். நல்லா கண்ணாடி அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும் வெங்காயத்தை. இப்போ என்ன செய்யணும், வெங்காயம் நல்லா இப்போ வதக்கிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன செய்யணும், தக்காளி போடணும்.
தக்காளி போட்டு நல்லா கிண்டி விடணும். இப்போ தக்காளி லேசாக வணங்கினேன்னா இந்த புடலங்காய் அரிஞ்சு வச்சுருக்கிறத எடுத்து அதில் வணக்கி விடணும். லேசாக தக்காளி வணங்கிட்டு இப்போ புடலங்காய போடணும். இப்போ நல்லா கிளறி விடணும். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கணும். இப்போ சிறிதளவு மஞ்சள் தூள் போட்டுக்கணும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கணும். மிளகு ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கணும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். இப்போ மூடி எடுத்து மூடிடணும். இப்போ வந்து புடலங்காய் நல்லா வந்துருச்சு. இப்போ நல்லா புடலங்காய் வந்துருச்சு. இப்போ வறுத்த உளுந்தம்பருப்பு பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கணும். இது வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். தயிர் சிறிதளவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா திரி திரியாக போகாமல் இருக்கிறதுக்காக நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். தயிர் பொரியலில் திரி திரியாக இல்லாமல் இருக்கும். நல்லா தயிரை வந்து நல்லா அடிச்சுக்கிட்டேன். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்லா கிண்டி விடணும்.
இதை இப்போ சிம்மாக குறைச்சி கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும். இந்த புடலங்காய் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.